வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே ஒத்திவைப்பு வேளை பிரேரணை நடந்தது. ஒத்திவைப்பு வேளை பிரேரணை என்றால் பாராளுமன்றம் முடிவுறுத்தப்படுகின்றது. யாராவது ஒரு அரசாங்கத்தைச் சேர்ந்ததோ அல்லது எதிர்க்கட்சியைச் சேர்ந்ததோ 4 நாட்கள் என்றால் ரெண்டு ரெண்டாக பிரிபடும். ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை கொண்டு வருவார்கள். அதிலே இன்றைய தினம் சுகத் வசந்த எனப்படுகின்ற கண்புலன் விழிப்புலனற்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை கொண்டு வந்திருந்தார். அதுதான் விழிப்புலனற்ற டிஃபரண்ட்லி ஏபிள், டிஃபரண்ட்லி ஏபிள் என்று சொன்னால் மாற்று வலு உள்ள இந்த சமூகத்தின் அங்கத்தவர்களுக்கு வந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்கள், வசதிகள் எல்லாவற்றையுமே சரி செய்ய வேண்டிய அல்லது அவர்களை கவனிக்க வேண்டியது தொடர்பான ஒரு ஒத்திவைப்பு வேலை பிரேரணை. அதன் போது எனக்கு 7 நிமிடங்கள் கிடைத்தது இன்றைய தினம் பேசுவதற்கு. அதிலே முதலாவது ஒரு நிமிடம் நான் எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள், நான் நினைக்கிறேன் வசனங்கள் ஏதோ சிங்களத்திலே பிழையாக சொல்லிவிட்டார் போல, கண்டிக்கப் என்று சொல்லிவிட்டார் போல. ஸோ அதனை விளங்கப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். அதன் பிறகு எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய போராட்டத்தில் எங்களுக்காக இழக்கப்பட்ட, அதே நேரம் இந்த போராட்டத்திலே எங்களுக்காக போராடி அவயவங்களை இழந்த, செவிப்புலன்கள், கட்புலன்கள், கால்கள் எல்லாவற்றையும் இழந்து ஒரு சமூகத்திலே வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களுக்காக இன்றைய தினம் என்னுடைய அந்த 7 நிமிட உரை அமைந்தது. மக்கள் எங்களுடைய முன்னாள் போராளிகள் அல்லது இந்த உண்மையாகவே இந்த போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்காக இந்த என்னுடைய உரை அமைந்தது. அந்த வீடியோவை நான் இதில் தொடர்ந்து போடுகிறேன், நீங்கள் பார்க்கலாம்.
පාවිච්චි කරපු වචන කිහිපයක් සම්බන්ධයෙන් ඇත්තටම ගැටලුවක් තියෙනවා. අපි ආබාධ සහිත ප්‍රජාව සම්බන්ධයෙන් ආමන්ත්‍රණය කිරීමේදී නොගැලපෙන වචන කිහිපයක් එතුමාගෙන්, ඒ කියන්නේ ඒක භාවිතාර්ථයෙන්ම තමයි ආවේ. මං හිතනවා ඒ වචන අපට ඉවත් කරගන්න පුළුවන් නම් හොඳයි හැන්සාඩ් වාර්තාවෙන්. ඔව් නෑ, ඒක හරි, ඒක මම පිළිගන්නවා.
අපි ඒ වචන ඔව්, නිසාම් කාරියපන් මන්ත්‍රීතුමා.
ඔව් දැන්
මගේ නොදැනුවත්කම මත ඇති වුණු මන් වචන ටික වෙන්න ඇති. ඒ පිළිබඳව මම කනගාටු පළ කරනවා. Is out of my ignorance. අනිවාර්යයෙන් ඔබතුමාලා පිළිබඳව මහා ලොකු ගෞරවයක් දක්වන මන්ත්‍රීවරයෙක්. Thank you. Definitely ඒක මම ඉවත් කරගන්න.
ගරු රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 7ක් කාලයක්.
நன்றி பாராளுமன்ற குழுக்களின் தலைவி அவர்களே. ஏனென்றால் இன்றைக்கு இந்த சிறப்பான ஒரு பாராளுமன்ற ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வந்ததற்காக எங்களுடைய சுகத் வசந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையாகவே பெருமைப்படுகின்ற ஒரு விடயம். ஆனால் அதிலேயும் ஒரு சில விடயங்கள் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த நாங்கள் எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்களுடைய வசனத்திலே வந்த பிழைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாங்கள் ஒரு மருத்துவனாக நாங்கள் அதிலே நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள் என்று தான் நான் சொல்லுகிறேன். எனக்கு ஒரு சிங்களம் தெரியவில்லை. டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள், அதாவது வந்து அவர்களை ஹேண்டிகேப்ஸ் என்று சொல்லுகின்ற வசனங்களை மாற்றி டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள் என்ற வசனங்கள் கன்சார்ட்டிலே கட்டாயம் பதியப்பட வேண்டும். They are equipped with different ables. ரெண்டாவது விடயம் என்னென்றால் இப்படியான அந்த ஒரு மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை வந்து எங்களுடைய டிசிசி மீட்டிங்கில் கூட கதைக்கப்படுகின்றது. இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை டிசிசி மீட்டிங்கிலே பிரச்சனைகளாக அவர்கள் எழும்பி கதைத்து அழுகின்ற ஒரு நிலைமைக்கு தான் எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் வடக்கு கிழக்கிலே வந்திருக்கிறார்கள் என்றால் அதிகப்படியான மாற்றுத்திறனாளிகள் இருப்பது வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் உங்களுக்கு தெரியும். இதுவரை காலமே யுத்தத்தாலும் கோர எங்களுடைய இன அழிப்புகளாலும் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாக மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் கொண்ட ஒரு சமூகமாக நாங்கள் வாழ்கிறோம். அந்த அடிப்படையிலே வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை போன்ற மாவட்டங்களிலே மிக கூடிய மாற்றுத்திறனாளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படியான ஒரு சிறந்த செயல்முறை ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆனால் நாங்கள் ஒன்றை மறந்திருக்கிறோம். எங்களுடைய பிரதி குழுக்களின் தலைவர் அவர்களே, இந்த செம்மணி போன்ற விடயங்களை நாங்கள் மறந்திருக்கிறோம். அண்மை தினம் நான் செம்மணி தொடர்பாக நான் கதைக்கின்ற போது சொல்லப்பட்டது, கிருசாந்தி அவர்களுக்கு பிள்ளை இருப்பதாக நான் கதைத்திருக்கிறேன் என்று. ஆனால் என்ன கவலை என்றால் ஒரு பாடசாலை மாணவி என்று தெரியாமல் நான் இங்கே கதைத்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நிமிடங்களும் மிகவும் முக்கியமானவை. என்னுடைய அக்கா கிருசாந்தி அவர்களை பாடசாலை மாணவி என்று தெரியாமல் பிள்ளை இருப்பதாக கதைத்திருப்பதாக ஒரு சில அரசாங்கத்தைச் சேர்ந்த ஊடகங்கள் பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு தமிழிலே தெளிவாக சொல்லுகிறேன், நான் நன்றாக படித்துதான் பாடசாலையிலிருந்து கம்பஸ் வரைக்கும் போனேன். விடயத்துக்கு வருவோம். இன்றைய தினம் அதே மாதிரி எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எக்கச்சக்கமான இளைஞர்கள் வேலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குரிய நிவாரணங்கள், உதாரணமாக மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகளை கூட பார்க்க முடியாத கடந்த அரசாங்கங்களை பற்றி நான் கதைத்துக் கொண்டிருக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளை பற்றி கூட கவனிக்க முடியாத கடந்த அரசாங்கங்களை புறந்தள்ளிவிட்டு புது அரசாங்கமாக வந்திருக்கின்ற உங்களுடன் நாங்கள் கணக்க விடயங்களை எதிர்பார்க்கிறோம். அண்மைய தினத்திலே எங்களுடைய செம்மணி அகழ்விலே 50க்கும் மேற்பட்ட உடம்புகள் வெளியால் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஜோதிச்சு பாருங்கள், அந்த எலும்பு கூடுகள் 50க்கு மேலே புதைக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே ஒருவனாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் நாங்கள் எப்போதுமே மதிக்கின்ற ஒரு சமூகமாக, எங்களுக்காக இழக்கப்பட்ட உயிர்கள், எங்களுக்காக அவர்கள் கைகள் இல்லாமல், கால்கள் இல்லாமல், கண்கள் இல்லாமல், உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், என்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே என்னிடம் ஒரு அக்கா வந்து கேட்டால், அவள் இயக்கத்திலே போராடியவள், 2009ஆம் ஆண்டு அவளுடைய கைகள் போயிருக்கிறது,
சல்பர் குண்டுகளால் அவளுடைய கண்கள் ரெண்டும் போயிருக்கிறது, கைகள் ரெண்டும் இல்லை. தம்பி, என்னை உன்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்கிறாயாண்டு. நான் சொன்னேன், அக்கா, யாரும் இல்லாவிட்டாலும் நான் உங்களை எடுப்பேன். ஏனென்றால் என்னுடைய கட்சிகள் எனக்கு முக்கியமில்லை. நீங்கள் எங்களுக்காக போராடியது, எங்களுக்காக ரத்தம் சிந்தியது, எங்களுக்காக இந்த நாட்டிலே நீங்கள் செய்த தியாகம்
තව විනාඩි දෙකක් කාලයක් තියෙන්නේ. 2 minutes.
எங்களுக்காக நீங்கள் செய்த இந்த தியாகம் எவற்றையுமே நாங்கள் இழக்க மாட்டோம். என்னுடைய முக்கியமான பாராளுமன்றத்திலே நான் கொடுத்த வாக்குறுதி, என்று நான் பாராளுமன்றம் செல்கின்றோனோ மறுபடியும் கிளிநொச்சியிலே கண் தெரியாதவர்களுடைய பாடசாலை ஒன்று இருக்கிறது, தயவு செய்து போய் பாருங்கள். அங்கே 200க்கும் மேற்பட்ட எங்களுடைய கண் தெரியாத எங்கள் ஆயுதம் தாங்கி எங்களுடைய சகோதரங்கள் என்றோ ஒரு நாள் இந்த நாட்டிலே தமிழருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உடுத்த உடைகளையும் பாடசாலை பைகளுடன் போய் போராடிய எங்களுடைய சகோதரங்கள் என்று கண் தெரியாமல், கால் இல்லாமல், கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வைத்து ஒரு விபச்சார அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அதான் மிகப்பெரிய கவலை. ஏனென்றால் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்ததுக்குரிய முக்கியமான காரணம் எங்களுடைய மக்கள் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய வைத்திருந்த மிக கேவலமான நம்பிக்கை இனம் தான் இதுக்கு முக்கியமான காரணம். என்னுடைய சகோதரங்களுக்கு கண் இல்லை, கால் இல்லை, அவர்களுக்கு அவரால் கதைக்க முடியாது, அவர்களை கதைப்பதை கேட்க முடியாது. நாங்கள் எல்லாவற்றையுமே புறந்தட்டி விட்டு விட்டு எங்களுடைய இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். மிகவும் கவலை. எங்களுடைய சுகத்த ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மிகவும் நன்றி. வடக்கு கிழக்கை சற்று உற்று பாருங்கள். வடக்கிலே என் டயஸ்போராவை சேர்ந்த என்னுடைய மக்கள் என்னுடைய சகோதரர்களை பார்த்துக் கொள்வார்கள். அதற்குரிய வழிவகைகளை செய்யுங்கள். PTA எடுங்கள். PTA Prevention of Terrorism Act ஒன்றை வைத்திருக்கிறீர்கள், அவற்றை எடுங்கள். எங்களையும் சமமான மக்களாக மதியுங்கள் நான் சிங்கள மக்கள் கேட்கிறேன். මට තප්පර 20ක් දෙන්න. මම මේක සිංහලෙන් කියන්නම්. අපේ උතුරයි නැගෙනහිරයි අපේ කකුල් නැති අත් නැති මේ කතා කරන්නත් බැරුව ඇහැ පේන්නේ නැතුව ඉන්නවා මිනිස්සු විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා. එතකොට අපි සුගත් වසන්ත සිංහ මන්ත්‍රීතුමාට අපි මේ ගොඩක් ස්තුතිවන්ත වෙනවා මේ වගේ පනත එක ගෙනාපු එක. අපි ඉල්ලීම් කරන්නේ මේ රටේ අපි එකට ජීවත් වෙන්න ඕනේ කියලා. අපි කවදාවත් කියන්නේ මේ රට දෙකට බෙදන්න ඕනේ කියලා. අපේ ජනතාව අපි බේර ගන්නම්. ඕගොල්ලෝ බේර ගන්න ඕනේ නෑ. ඔයගොල්ලෝ ලුණු ගැන කතා කරන්න ආයෙත් 323 කන්ටේනර් ගැන කතා කරන්න අපිට අදාළ නෑ. අපේ මිනිස්සු අපි බේර ගන්නම්. අපේ මිනිස්සු අපිට ජීවිතය දෙන්නම්. හැබැයි අපිට හරියටම වැඩ කරන්න දෙන්න කියලා ඉල්ලීම් කරනවා වාඩි වෙනවා. Thank you.
ගරු උපාලි පන්නිලගේ ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි 4ක්.
ஆம், இந்த வீடியோவிலே நான் உணர்ச்சி வசப்பட்டு கதைத்திருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். ஆம், உண்மையாகவே நாங்கள் ஒரு சமூகமாக ஒரு மிகப்பெரிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. எங்களுக்காக போராடிய மக்கள், எங்களுக்காக போராடிய சகோதரர்களை இந்த சமூகத்திலே சாதாரண பிரஜைகளாக வாழ வைக்க வேண்டிய ஒரு சமூக கடப்பாடு இருக்கிறது. நாங்கள் அரசியலை ஒரு பக்கத்தால் செய்யலாம், ஆனால் அந்த அரசியலிலே அவர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசியலால் அவர்களுடைய மனங்கள் மிகவும் கேவலமாக புண்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
அவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் இப்போது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இப்போது ஒரு வருடம் போயிருக்கிறது. ஆகவே நான் அவர்களுக்காக என்ன செய்திருக்கிறேன் என்று கேட்டால், உண்மையாகவே என்னுடைய கெப்பாசிட்டி, என்னால் என்ன செய்ய முடிந்தது என்றால் பாராளுமன்றத்திலே கதைக்க முடிந்ததை ஒழிய நான் ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்வுகளையும் செய்யவில்லை. ஆனால் அதற்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். சற்று தாமதமாகிக் கொண்டிருக்கிறது. நல்ல விடயங்களை செய்யும் போது அது நாட்கள் எடுக்கும், கெட்ட விடயங்கள் ஒரு செகண்ட்லேயே செய்திடலாம். அதாவது பஃப்ரா எனப்படுகின்ற People Action Forefront of Ramanathan Archuna என்ற எங்களுடைய போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய மீள வாழ்வாதாரங்களை கட்டியமைப்பதற்கான புலம்பெயர் மக்களுக்கும் நிலத்தில் இருக்கிற தேவையுடையவர்களுக்கும் இணைப்பது தொடர்பான ஒரு சொசைட்டி ஒன்றை நிறுவியிருக்கிறேன். அந்த சொசைட்டி இப்போது ரெஜிஸ்டர் பண்ண கொண்டிருக்கிறது. பஃப்ரா, People Action Forefront of Ramanathan Archuna, அந்த சொசைட்டியாக இன்லேண்ட் ரெவென்யூலே ரெஜிஸ்டர் பண்ணப்படுகிறது. கௌசல்யா நரேந்திரன் செக்ரட்டரியாகவும் நான் தலைவராகவும், அது தவிர நீங்களும் இணைந்து கொள்ளலாம் அங்கத்தவர்களாக. முக்கியமான குழுக்களிலையும் விரும்பினால் நீங்களும் இணைந்து கொள்ளலாம். புலம்பெயர் வாழ்கின்ற தமிழர்கள், தமிழ் மக்கள் கூட அதில் இணைந்து கொள்ளலாம். அதன் மூலம் நாங்கள் எல்லாரும் கேட்டார்கள், நிதி சேகரித்து நீங்கள் சொந்தமாக உங்களுடைய அரசியலுக்கு பாவிக்கிறீர்கள் என்று. அல்ல, அரசியலுக்கு பாவிப்பதற்காக நிதி வேறையாக சேர்க்கப்படுகிறது. இந்த பஃப்ரா வந்து முக்கியமாக எங்களுடைய அதாவது வந்து டிஃபரண்ட்லி ஏபிளாக இருக்கின்ற அல்லது வறுமை கோட்டுக்கு கீழ் வாழுகின்ற மக்களுக்கான ஒரு நிலையான ஒரு ஒன்றை கட்டியமைப்பதற்காக. அதாவது வந்து இப்போ நாங்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் 50,000 ரூபா, 1 லட்சம் ரூபான்னு கொடுக்க போகிறதில்லை, ஹெல்பிங் வீடியோஸ் போட போவதில்லை. ஒரு நிலையான வாழ்வாதாரம் ஒன்றை கட்டியமைப்பதற்காக. இப்போ அதுக்காக கோழி குஞ்சு வேண்டி கொண்டே கொடுப்பதில்லை, வளருங்க என்று ஒரு நீண்ட ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டு ப்ரொஜெக்ட் ஒன்றை செய்ய போகிறேன். அதுக்காக தான் அந்த பஃப்ரா சொசைட்டியாக ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் புலம்பெயர் மக்களிடமிருந்து பணம் உதவிகளாக சேர்க்கப்பட்டு அந்த பணத்தை மிகவும் வெளிப்படையாக இந்த வீடியோ போடுறார்கள் சகல பேரும் வந்து எங்களிடம் எந்த நேரமுமே அதில் அந்த சொசைட்டி ஆக்டிலே இருக்கிறது. எந்த ஒரு முன்னறிவித்தலோட எந்த ஒரு சாதாரணமான சமூக பிரச்சனையும் எங்கள்கிட்ட கணக்கு வழக்குகளை கேட்கலாம். அவை நீங்கள் கேட்க தேவையில்லை. என்னுடைய மோ புத்தகத்திலே போடுவேன், இந்த யூடியூப்லேயே போடுவேன். அவை நீங்கள் அதை கேட்க தேவையில்லை. ஒன்று, அந்த எங்களுக்கு பணம் தருகின்றவர்களுடைய தனிப்பட்ட விவரங்களை நான் ஒருபோதுமே சொல்ல போவதில்லை. அன்லஸ் அதர்வைஸ் அவர்கள் விரும்பினாலே ஒழிய மற்றபடி நாங்கள் அந்த பணம் தருபவர்களுடைய தனிப்பட்ட விவரங்களை அங்கே போவதில்லை. பெரும்பாலானவர்கள் எங்களுடைய பேர்களை சொல்ல வேண்டாம், எங்களுடைய அட்ரஸ்கள், ஃபோன் நம்பர்கள் கொடுக்க வேண்டாம் என்று நீங்கள் கேட்கறது வழக்கம். ஆகவே அந்த பஃப்ரா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட சொசைட்டி, அதாவது வந்து இப்போ நீங்கள் தெரியும், அதில் வந்து வெளிப்படையாக இப்ப இன்றைய தினம் எவ்வளவு காசு இருக்கின்றது காலமே ஏற்றுப்படும். அதை விட ஒரு ரூபா கூட இருந்தாலும் நீங்கள் போய் எடுக்கலாம். எவ்வளவு பணம் நேற்றைய தினம் வந்தது, எவ்வளவு பணம் எங்கே செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் வருகின்ற பணத்தின் அடிப்படையில் இப்போ இந்த வீடுகளுக்கு போய் 50,000 ரூபாய், 25,000 ரூபாய் கொடுக்காமல், சைக்கிள் வேண்டி கொடுத்து வீடியோ போடாமல், கக்கூசை கட்டி கொடுத்து வீடியோ போடாமல், நிரந்தரமான தொழில் வழங்குகின்ற ஒரு முறையான, அதுதான் இப்போ மாஸ்டர் பிளான். ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடித்த ஒருத்தனுக்கு, ஒரு அகடமியா ஒருத்தனுக்கு வந்து இப்படியான வேலைகள் செய்கிறது பிடிக்காது. ஆகவே எனக்கு அந்த வீடுகள் வழியே போய் படங்கள் எடுத்து போடுறது, வீடியோ எடுத்து போடுறது, அந்த இயலாதவர்களை வீடியோ எடுத்து அப்படியான வேலைகளை நான் ஒருவன் செய்ய போவதில்லை. ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட சமூகங்களாக போய் ஆராய்ந்து அங்கே ஒரு நிரந்தரமான தொழில். இப்போ நான் நாளைக்கு மறைந்து போனாலும் பஃப்ரா தொடர்ந்து இயங்க வேணும். அதற்குரிய குழுக்கள் அமைக்கப்படும்.
அண்மைய டிக்டாக் எல்லாம் கத்தி கொண்டு தான் நாங்கள் அதை கணக்கெடுக்க தேவையில்லை. அவர்கள் நேரம் வரும்போது அவர்கள் தெரிந்து கொள்வார். அது வரைக்கும் கத்தட்டும் விடுங்கள். அவர்களும் கத்தி கொஞ்சம் அதில் ஏதோ 100-200 டாலர் தான் ஒரு நாளைக்கு வரும். அதுக்காக கத்தி கொண்டு இருக்கிறார்கள். மூணு டிக்டாக்கும் அது பிரச்சனை இல்லை. அது செய்யப்படும். அதில் நேரடியாக அவர்களும் வந்து இணைந்து கொள்ளலாம். அதில் ஒரு மெம்பராக இருக்கலாம். அவர்களுக்கு பதவிகள் வழங்கப்படாது. ஆனால் யாரும் வந்து அதில் ஒரு மெம்பராக இருக்கலாம். நீங்கள் அதில் சந்தா பணங்கள் கட்டி அல்லது மாதம் மாதம் நீங்கள் உங்களால் முடிஞ்ச 50 டாலரோ 100 டாலரோ வெளிநாட்டில் இருக்கிற மக்கள்கிட்டமும் அந்த பாஸ்வேர்ட்டை நாங்கள் கொடுத்து வைப்போம். நீங்கள் பார்க்கலாம் அதில் எவ்வளோ காசு இருக்கின்றது. அது சரியான ஒடிட்டோட ஒவ்வொரு நான் நினைக்கிறேன் ஒரு சின்ன சின்ன கைத்தொழில் பேட்டைகளையும் சின்ன சின்ன வருமானம் வருகின்ற வேலைகளையும் செய்வோம் நாங்கள். அதாவது வந்து பொதுமக்களோட காணிகளை வேண்டி அதில் சின்ன சின்ன உற்பத்தி பொருட்களை வெளிமாற்றம். ஆகவே புலத்தை நிலத்தையும் இணைக்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதுக்காக இந்த உறவு பாலம் வந்து திருப்பியும் நான் ரீச்சா மாதிரி காசு கொள்ளை அடிக்க போவதில்லை. இப்போ ரீச்சா தன்னுடைய வருடாந்த வரவு செலவத்தை வாழ்க்கையில் போட போகிறது நான் டெய்லி வரவு செலவை நான் வாழ்க்கையில் மறைக்காமல் அப்படியே போடுவேன். ஸோ அதற்கான நடவடிக்கையை தான் இன்றைய தினம் நான் முடிவெடுத்திருக்கிறேன். அதை பொதுமக்களுக்கு வெளிப்படையாக சொல்வதற்கு. ஆகவே இன்னும் ஒரு 15-20 நாள் ஒரு மாதத்துக்குள்ள அவை ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு கணக்கு இலக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அவை உங்களுக்கு தெளிவாக எல்லாருமே பார்க்கலாம். யாரும் கேள்வி கேட்கலாம், என்ன கேள்வியும் கேட்கலாம், விமர்சிக்கலாம், நேராக வந்து பார்க்கலாம், வழக்குகளை போடலாம். சிஐடியில் எஃப்சிஐடின்னு சொல்வார்கள், ஃபினான்ஷியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் போய் போடலாம். நாங்கள் அந்த ஒரு சமூக தொண்டாக இது வந்து இப்போ ஒரு சமூக தொண்டாக அல்லாமல் ஒவ்வொரு சமூகத்திலையும் போய் இளைஞர்களை பிடித்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதற்காக ஒரு நீண்ட நீண்ட பிளான் ஒன்றை போட்டிருக்கிறேன். ஆகவே அதுதான் நடக்கப் போகிறது. இந்த பேச்சோட நான் அந்த உண்மையும் உங்களுக்கு சொல்வதற்காக முடிவெடுத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.